இலங்கையில் மாவீரர்களை நினைவுகூர முடியாது முன்னாள் அமைச்சர் நவீன் திசநாயக்க வலியுறுத்தியுள்ளார். இதோடு சேர்ந்து இன்னொரு விஷயம் வந்திருக்கு. என்னன்னு சொன்னால், இலங்கையில் மாவீரர் தின நிகழ்வு தொடர்பாக முகப்புத்தகத்தில் பிரச்சாரம் செய்த குற்றச்சாட்டின் பேரில், சந்தேகத்தின் பேரில் மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்றைக்கு இது தொடர்பாக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னால், எங்களுக்கு தெரியும், இலங்கையில் இந்த வருடம் இந்த அனுர அனுரவின் அரசாங்கம் வந்த பிறகு எங்களுக்கு தெரியும், சில தளர்வுகள் வந்து இருக்குது. சில விஷயங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். சில விஷயங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் விட்டு போகிறாங்கன்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில் இந்த முறை வந்து மாவீரர் தின நிகழ்வுகளுக்கு இந்த அரசாங்கம், இந்த அனுரவின் அரசாங்கம் வந்து ஒரு கிட்டத்தட்ட எந்த விதமான இறுக்கமே வந்து போடையில. ஒரு நூறுக்கு தொண்ணூத்தஞ்சு வீதத்துக்கும் அதிகமாக எந்த விதமான இறுக்கங்களும் இல்லை. ஒரு சில நிபந்தனைகள் மட்டும் விதிச்சிருந்தாங்க. தமிழர் விடுதலை புலிகளின் சின்னங்கள், உடை, புகைப்படங்கள் இவ்வாறான விடயங்களை தவிர்த்து கொண்டு அஞ்சலி செலுத்துவதற்கு செலுத்துவதற்கு முழு உரிமையும் இருக்குது, முழு சுதந்திரம் இருக்குன்னு சொல்லி இந்த முறை வந்து இந்த அனுர அரசாங்கம் வந்து விட்டிருந்தாங்க. அதற்கமைய அமைதியான முறையில் அனைத்து இடங்களுமே இலங்கையில் மட்டுமில்லை உலகம் முழுவதுமே மாவீரர் தினம் வந்து அனுஷ்டிக்கப்பட்டது. இப்போ என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இந்த தெற்கில் இருக்கிற சவுத்தில் இருக்கிற சில பொலிட்டீஷியன்ஸ், எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு சில அரசியல்வாதிகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இதை வச்சுக்கொண்டு ஒரு அரசியல் நகர்வு ஒன்றை கொண்டு போகிறாங்க இந்த அனுர அரசாங்கத்துக்கு எதிராக. ஏற்கனவே இந்த அனுர அரசாங்கத்தை எவ்வாறு குழப்பலாம் விழுத்தலாம்னு சொல்லியே ஒரு ஒரு டீம் வந்து ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னால், எப்படா ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி கொண்டு இருந்த ஆட்கள் மாதிரி இந்த முறை இந்த மாவீரர் தின நிகழ்வுகளை வந்து இந்த அனுர அரசாங்கம் தமிழ் மக்கள் வந்து உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்க அனுஷ்டிப்பதற்கு அனுமதி வழங்கியிருந்தாங்க. அந்த அனுமதி வழங்கின அந்த விஷயத்தை வச்சுக்கொண்டு இப்போ ஒரு அரசியல் விளையாட்டு ஒன்று தொடங்கிட்டாங்க. என்ன விஷயம்னு சொன்னால், இலங்கையில் மாவீரர் தின நிகழ்வுகள் வந்து அனுஷ்டிக்க முடியாதுன்னு சொல்லி இலங்கையில் அவர் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், முன்னாள் அமைச்சர் நவீன் திசநாயக என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இலங்கையில் விடுதலை புலிகளை அஞ்சலிப்பதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஊடகங்களுக்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில் என்ன விஷயம் சொல்லியிருக்கிற சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு நாம் முழுமையான எதிர்ப்பை பதிவு செய்கிறோம். புலிகளுடன் தொடர்புடையவர்களை நினைவு கூர்வதற்கு நிரந்தர தடை விதிப்பது தொடர்பாக தொடர்பான உறுதியான முடிவை அனுர அரசு எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ இவரை மாதிரியே இந்த முன்னாள் அமைச்சர் மாதிரியே நவீன் திசநாயக்க இவரை மாதிரியே வந்து வேறு சில ஒரு சில முன்னாள் அமைச்சர்களும் தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால், இந்த அனுர அரசாங்கம் வந்து இந்த மாவீரர் தின நிகழ்வுகளுக்கு அனுமதி வழங்கினது வந்து ஒரு பிழையான விஷயமாகும். அந்த மாவீரர் தின நிகழ்வுகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாதுன்னு சொல்லியும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு குழப்பத்தை வந்து இப்போ தொடங்கியிருக்கிறாங்க. இந்த ஒரு என்னென்னு சொல்கிறது, இது வந்து ஒரு பிரச்சனையை ஆக்கக்கூடாத ஒரு விஷயத்தை பிரச்சனையாக்கி அதை வச்சுக்கொண்டு ஒரு அரசியல் நகர்வுகளை கொண்டு போகிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ரைட், இப்படி இந்த விஷயங்கள் போய்கொண்டிருக்கிற இதே டைமில் ஈக்குவலாக இங்கே எங்களுடைய மண்ணிலையும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த மாவீரர் தினம் நிகழ்வு தொடர்பாக முகப்புத்தகத்தில் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக சொல்லி மூன்று இளைஞர்கள் சந்தேகத்தின் பேரில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து யார் எங்கேன்னு சொன்னால், ஒரு ஆள் வந்து சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதுடையவரும், அவர் நேற்றைய தினம் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று போலீஸ் ஊடக பிரிவு வந்து தெரிவித்திருக்கிறாங்க. இந்த நிலையில் மேலும் கைதான இருவரில் ஒருவர் பத்தேகம பகுதியைச் சேர்ந்து இருபத்தெட்டு வயதுடையவர் என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்திருக்குது. அடுத்தது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அந்த மூன்றாவது நபர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவிப்பதற்காக கூறப்படும் முகப்புத்தக கணக்கிற்கு உரித்தானவர். அதாவது இவருடைய இந்த மூன்றாவதாக கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த நபருடைய முகப்புத்தக கணக்கில் தான் இந்த மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பான பிரச்சார நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டிருக்குது. ரைட், இப்படி பார்த்தோம்னு சொன்னால், ஒரு பக்கம் வந்து மாவீரர் தினத்தினை அனுஷ்டிப்பதற்கு இந்த அரசாங்கம் வந்து அனுமதிச்சிருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் இது தொடர்பான கைது நடவடிக்கைகளும் வந்து தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியும் வந்து மக்கள் மத்தியில் வந்து எழுந்திருக்குது. தெற்கில் பார்த்தோம்னு சொன்னால், இந்த மாவீரர் தின நிகழ்வுகளை வச்சுக்கொண்டு அனுர அரசுக்கு எதிரான ஒரு அரசியல் காய் நகர்வுகள் வந்து நகர்ந்து கொண்டிருக்குது. வடக்கில் பார்த்தோம்னு சொன்னால், இந்த மாவீரர் தினம் நிகழ்வுகள் தொடர்பான கைது நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்குது. இப்போ ஈக்குவலாக இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து இந்த ஒன்றுக்கும் முரணான விஷயங்கள், அதாவது அந்த தெற்கில் பார்த்தோம்னு சொன்னால் மாவீரர் தினம் நிகழ்வுக்கு அனுமதி வழங்கினது பிழை என்று சொல்லி ஒரு விஷயம் போய்கொண்டிருக்குது. இங்கே எங்கள் இடத்துல வடக்கில் பார்த்தோம்னு சொன்னால், இந்த மாவீரர் தின தொடர்பான ஒரு சில கைது நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இந்த கைது நடவடிக்கைகள் என்ன மாதிரி போய் முடிய போகுது என்றெல்லாம் நிறைய கேள்விகள் வந்து எங்கள் மக்கள் மத்தியில் வந்து எழும்பி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சிருந்தேன். நான் இந்த ரெண்டு விடயங்கள் தொடர்பான மேலதிக தகவல் உங்களுக்கு தெரியுமே இருந்தால் அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.